சீனாமுனா கட்சியில இருந்த கரவேட்டி தான் கட்டணும் இதுவரை இருந்த அலைத்துறை அமைச்சர்களே எல்லாம் கரவேட்டி கட்டின அமைச்சர் தானே பார்த்து அவர் எங்களோட சேர்ந்து காது கட்டி விட்டார் எனக்கு எங்க பெரிய வெற்றிப்பான் எங்களுக்குள்ள ஃபைட்டிங் ஏற்படுத்திட்டீங்க இந்த ம முத்தமிழ் மகாநாட்டுக்கு நீ அழைத்தார் கிட்டத்தட்ட ஒரு மாதம் போன் அப்படி ஏசிடிசி தான் அனுப்புனார் அவர் வந்து சீனாமுனா கட்சியை சேர்ந்தவர் என்னென்னா அவர் சீனா மூணா கட்சியிலிருந்த கரவேட்டி தான் இதுவரை இருந்த அலைத்துறை அமைச்சர்களே எல்லாம் கரவேட்டி கட்டின அமைச்சர் தானும் பார்த்து அவர் எங்களோட சேர்ந்து காவி கட்டி விட்டார் எனக்கு எங்கள் பெரிய வெற்றி அவ்வளோதான் கரவேட்டி கட்டியவரை காவி வேட்டி கட்ட வைத்தது முத்தமிழ் மகானார் நல்லா செஞ்சிருக்காரு எல்லாரையும் வர வளைச்சு சிறப்பு தங்க அதை விட இன்றைய தினம் இங்க வந்தாருன்னா தர்மயாதீனத்துல தான் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடி தர்மயாதின மகாபஜிவான் கண்டமானி தேசியர் தான் கலைஞருக்கு ஆசிரியர் அவர் வந்த உடனே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து வந்த உடனே நான் தர்மியேசி சாமி கட்ல சாமியர்கள் எனக்கு அதை அறிஞர் கண்பாடு உடனே அந்த இதை டாக்டர் எங்களுக்கு ஆக்கிரத்தா சன்னிதானத்தை ஆசீர்வாதம் கவர்ந்து ஆக ஒரு ஆதீனம் ஒரு ஒரு மகாவித்வான் அவர் தண்டவாணி தேசிகரை உருவாக்கிச்சு அவருடைய அவர் தான் கலைஞர் ரெண்டாயிரத்தி காரணம் அப்படியே சிறந்த ஆகியனம் இங்கே பல்லத்தை பற்றி கூட சொன்னாங்க எங்கள் சன்னிதானம் நடக்கவும் செய்வார் பல்லக்கு ஒரு பொருடல்ல அவருக்கு ஒரு சம்பிரதாயங்கள் தான் பல்லத்தில் ஏறுறாங்க அதை நடக்கவும் செய்வாரு பல்லக்கலை இறந்து அதையும் அதை நம்முடைய அமைச்சர் புரிஞ்சு கொள்வார்கள் இந்த கோயிலுக்கு கூட பேச வாய்ப்பு இல்லை இந்த கோயில் கூட நிறைய நிறையதாரர்கள் இருக்கிறாங்க குத்தகைன்னு கேட்டா தான் அவர் அந்த கோயில் குத்தகையை ஆக நம்முடைய அமைச்சர் என்ன குத்தகை தரா ஒரு தொடக்கு என்ன அவர் என்ன செய்யணும் சாட்டகை எடுக்கணும் சாட்டையை வீசி குத்தகைதாரளை ஒரே அமுக்க அமுக்கி குத்தகை மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கும்பாட்டியெல்லாம் செய்யணும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்தாலும் இந்த கோயிலுக்கு வழிபாடு நடக்கணும்ல அதுக்கு என்ன செய்யணும் யாரா இருந்தாலும் சரி எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி அமைச்சர் பம்பரத்தை சாட்டை எடுக்கணும் அது என்ன சாட்டைன்னா சக்கம் என்ற சாட்டை எடுத்து ஒரு சுழற்சி சுழற்சி அந்த குத்தகைய அதை செஞ்சாருன்னா நம்ம சேகர் பாபு ஆனவர் நம் பாபுவாக இருப்பாருன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு அதெல்லாம் இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்